ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூப்பரான நம்ம வயிற்றை க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு சுவையான குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி குழம்பு நீங்கள் வாரம் 2 முறை எடுத்திங்கனாவே உங்கள் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு சமையலாக வந்து இருக்குங்க. இதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் வந்து போட்டுக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சமாகவே வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து நறுக்கிய பெரிய வெங்காயம் அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதக்கணுங்க. ஏன்னா நம்ம நல்லா வதக்குனா தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து யூஸ்வலாகவே நம்ம வந்து குழம்புக்கு நல்லா தான் வந்து வதக்குவோம். இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கு அப்புறமா இந்த குழம்பு வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாத குழம்பாக கூட இருக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சம் கடுவுளுந்து வந்து போட்டுக்கலாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா இந்த குழம்புல அவ்வளோ பெனிஃபிட் வந்து இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து தெரியும், தெளிவாக வந்து உங்களுக்கு தெரியும். இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரைங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னா வெந்தயக்கீரையில் நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குங்க. இந்த வெந்தயக்கீரை சாப்பிட்டோம்னா அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது. இந்த வெந்தயக்கீரையை வந்து போட்டதுக்கப்புறம் இது நல்லா வந்துட்டு இது போட்ட உடனே வந்துட்டு சுருள ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும். இப்போ ஒரு கட்டு போடுறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சமாக ஏதோ நம்ம கருவேப்பிலை போடுற அளவுக்கு வந்து வந்துருங்க. அந்த மாதிரி வந்து சுருங்கிருங்க இந்த வெந்தயம். இப்போ நல்லா வெந்தயக்கீரையை வந்து நல்லா வந்துட்டு சுருளை வந்து வதக்கிக்கலாம். வெந்தயக்கீரையோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கசப்பு இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வெந்தயக்கீரையை பாருங்கள், எவ்வளோ சுருண்டு போய் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. ஆயில் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் வதக்கிக்கிறங்க. வதக்குனதுக்கப்புறம் இது வந்துட்டு வாழைப்பூ வந்துட்டு நான் ஆல்ரெடி வந்து கட் பண்ணி தயிரில் வந்து ஊற வச்சு அதை வந்து ஒரு 3 வாஷ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த வாழைப்பூவையுமே வந்துட்டு நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டோம்னா அதனுடைய கசப்பு தன்மையெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு போயிடும். இது எப்படி வாஷ் பண்ணுறதுன்னா கொஞ்சம் தயிர் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. கசப்பு தன்மையெல்லாம் வந்து போயிடும். இதுக்கு நாம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு எடுக்கல, பாசிப்பருப்பு, அது கூடயே பார்த்திங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 4 விசில் போட்டு கொலைய வந்துட்டு நம்ம வந்து அந்த பருப்பை வந்து அவிச்சுக்கலாங்க. இந்த பருப்பை வந்து அது வந்து ஒரு சைடு வந்து அவிச்சு நல்லா கடைஞ்சி வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வாழைத்தண்டையும் வாழை பூவையும் கீரையும் போட்டு நல்லா வந்து வதக்கலாம். இது ரெண்டுமே ஏகப்பட்ட பெனிஃபிட் வந்து இருக்குங்க. வாரம் வந்து உங்களால் முடியலை அப்படின்னா ஒரு டைமாவது இந்த குழம்பு வந்து செய்யுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கசப்பும் தெரியாது, துவர்ப்பும் தெரியாது, அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நம்ம யூஸ்வலாக வைக்கிற சாம்பாரை விட டேஸ்ட்டாக இருக்குன்னா பார்த்துக்குங்களேன்.
இப்போ இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா அந்த பருப்பு நம்ம வந்து அவிய வச்சோம் இல்லையா, அந்த பருப்பை வந்து போட்டுக்கலாம். சில பேருக்கு வந்து துவரம்பருப்பு பாசிப்பருப்பு பிடிக்காது, சில பேருக்கு துவரம்பருப்பு பிடிக்காது. அதாவது துவரம்பருப்பில் வந்து கேஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், பாசிப்பருப்புல வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பாசிப்பருப்பு வந்து நான் போட்டிருக்கேன். இதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளை போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து சாம்பார் வந்து யூஸ்வலாக வைப்போமோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து வச்சுட்டு நீங்கள் சாம்பார், ஆனால் காய் மட்டும் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க, இதில் போட வேண்டாம். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன் நான் போட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஆல்ரெடி இதில் உள்ளதே நம்மளுக்கு வந்து நிறையா வந்து பெனிஃபிட் இருக்குது. ரெண்டாவது இதில் போட்டோம்னா நிறைய காய் போட்டோம் அப்படின்னா குழம்பு வந்துட்டு காயை நம்ம தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். இதை போட்டோம் அப்படின்னா இதில் உள்ள எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக வந்து சாப்பிட்றலாம். அதனால தான் சொல்கிறேன் காய் வந்து போடாதீங்க. காய் போட்டிங்கன்னா அதுலேயே சில குழந்தைங்களாம் என்ன செய்வாங்க, காயை எடுத்து வச்சுட்டு இதை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இதுலேயே ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குங்க. எந்த காயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேணாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி வந்து எடுத்துட்டு அதை தண்ணியில் வந்து நல்லா வந்து கரைச்சிட்டேங்க. புளிப்புக்கு வந்து இது மட்டும்தான் சேர்க்க போகிறோமானா கிடையவே கிடையாதுங்க. இன்னும் வந்துட்டு நாம் வந்து கொஞ்சம் புளி வந்து போட போகிறோம். ஏன்னா அந்த குழம்பு வந்துட்டு நம்ம காலையில் வைக்கிறோம் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் கெடாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு புளி சேர்த்து தான் வந்து ஆகணும். இப்போ இதெல்லாம் ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் 2 டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள். வீட்டில் வந்து நம்ம எல்லாருமே வந்து சாம்பார் தூள் வந்து வச்சுருப்போம். நீங்கள் வீட்டில் அரைச்ச பொடினாலும் சரி, இல்லை கடையில் வாங்கின பொடினாலும் சரி, இதையும் போட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பும் நீங்கள் வந்து சேர்த்துக்கிறங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கிறங்க. 2 டீஸ்பூன் தான் நான் வந்துட்டு சாம்பார் தூள் வந்து போட்டேன். அதில் வந்து 3 பச்சை மிளகாய். சாம்பார் அப்படின்னாவே பச்சை மிளகாய் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா தான் அது வாசம் வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி கரைச்சல், புளியை வந்து கொஞ்சமாக கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வந்து ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து வற்றி நல்லா கொல கொலப்போட ஒரு சாம்பார் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த சாம்பார் நீங்கள் வந்து வச்சிருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்பவே வந்து ஹெல்த்தியான சாம்பாரும் கூட. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் விடவே மாட்டீங்க. ரெண்டாவது வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இதில் போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும் அப்படின்னு தோணும். இட்லி, தோசை இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு வேணாலும் இதை சாப்பிட்லாங்க. ஓகேங்க, இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.